இன்றைக்கு எத்தனையோ அரசியல் அமைப்புகள், இயக்கங்கள் இயங்கிக் கொண்டிருந்தாலும் கூட ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு இயக்கமாக, இன்னும் சொல்ல போனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வழிநடத்தக்கூடிய நம்முடைய மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய இந்த இயக்கத்தை கட்டமைத்ததோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு இந்த இயக்கத்தினுடைய செயல்பாடுகள், இயக்கம் தொடங்கிய முதல் நாளில் என்ன கருத்தியல், கோட்பாடு, கொள்கைகள் முன்னெடுக்கிறோம் என்று நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் சொன்னாரோ அதை இன்றளவும் இம்மி பிசகாமல் அந்த கொள்கைக்காக, கோட்பாட்டிற்காக, கருத்தியலுக்காக புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் நேர்கோட்டில் சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகத்தான இயக்கம், மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் என்பதை இன்றைக்கு ஊடகங்களிலே பார்க்கக்கூடிய பல பேர் பார்த்திருக்கக்கூடும். அரசியல் சார்பு நிலையின்றி ஊடகவியலாளர்களை வரக்கூடிய பலர் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு உறுதியான கருத்து, கொள்கையில் உறுதிமிக்க ஒரு தலைவர், கருத்தியலில் ஆழமிக்க ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் தான் என்பதை தினந்தோறும் ஊடகங்களிலே பதிய வைத்து வருகிறார்கள். இன்றைக்கு தேர்தல் மேகம் சூழ்ந்திருக்கக்கூடிய நிலையில் தேர்தலை நோக்கிய கணக்குகளை அரசியல் இயக்கங்கள் நகர்த்துகின்றன. தேர்தலை ஒட்டி பல்வேறு பணிகளை முன்னெடுக்கிறார்கள். அரசியல் இயக்கத்தை வலுப்படுத்துகிறோம் என்கின்ற நிலையில் உறுப்பினர்களை சேர்க்கிறோம் அல்லது பல கூட்டங்களை நடத்துகிறோம் என்றெல்லாம் அவர்கள் தங்களுடைய செயல்பாடுகளை வகுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த பொதுதளத்தில் இந்த சமூகத்திற்காக பாடாற்ற வேண்டும் என்று வந்த முதல் நாளிலே எப்படி மக்களை சந்தித்து மக்களை அணியப்படுத்திக் கொண்டிருக்கிறாரோ அதே பணியிலே இன்றளவும் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறார். அவர்கள் கூட்டத்தை சேர்க்க முற்படுகிறார்கள். ஆனால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை தானாக சேர்ந்த கூட்டம் என்கின்ற வகையிலே இன்றைக்கு கூட்டம் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இன்றைக்கு தலைவர் எழுச்சி தமிழரை திரும்பி பார்க்கின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. கருத்து கணிப்புகள் மீது நமக்கு நம்பிக்கை இல்லை. கருத்து கணிப்புகள் நமக்கு ஆதரவாகவும் இருக்கலாம், எதிராகவும் இருக்கலாம். ஆனால் அவற்றின் மீது நம்பிக்கை இல்லை. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தாக்கம், மிகப்பெரிய ஒரு மாற்றம், கருத்து கணிப்புகளில் ஒரு காலத்திலே இவருக்கு ஆதரவாக இருக்கிறீர்களா, அவருக்கு ஆதரவாக இருக்கிறீர்களா என்றெல்லாம் கருத்து கணிப்புகள் நடத்தப்படும். சமீபத்திலே ஒரு கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. மக்களிடம் எந்த தலைவரை பற்றியும் குறிப்பிடாமல் எந்த தலைவரை நீங்கள் தமிழ்நாட்டை வழிநடத்தக்கூடிய தலைவர் என்று தேர்ந்தெடுக்க போகிறீர்கள் என்று கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதிலே மிகப்பெரிய அளவிலே நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழருக்கான வாக்குகள் பதிவு பட்டப்பட்டிருக்கிறது. அந்த எண்ணிக்கையிலே கூட எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கிறது. ஆனால் நம்மை புறந்தள்ள முடியாது, புறக்கணிக்க முடியாது என்கின்ற சூழல் உருவாகி இருக்கிறது. பொதுவாக ஒரு அரசியல் கூட்டணியிலே நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் இந்த கொள்கைக்காக, இந்த கோட்பாட்டிற்காக இருக்கிறோம். அந்த கூட்டணியில் மதசார்பற்ற தன்மைக்காக இன்றைக்கு ஒரு கூட்டணியில் இருக்கிறோம், சனாதனத்தை வீழ்த்துவதற்காக இன்றைக்கு ஒரு கூட்டணியில் இருக்கிறோம் என்றெல்லாம் நாம் சொன்னாலும் கூட இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்திய அளவிலே ஒன்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. சனாதனத்தை ஒரு கூட்டணி முழுமையாக எதிர்க்கிறது, சனாதனத்திற்கு எதிராக இருக்கிறது, மதசார்பின்மையை நிலைநாட்டக்கூடிய ஒரு கூட்டணி இருக்கிறது என்று ஒரு கூட்டணி மக்கள் நம்ப வேண்டும் என்று சொன்னால் அந்த கூட்டணிக்கு நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் இருக்கிறார் என்கின்ற ஒன்றுதான் ஒரு முத்திரையாக இருக்க முடியும். அந்த வகையிலே தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பு மதசார்பின்மையை நிலைநாட்டுவதற்கு, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு, சனாதனத்தை வீழ்த்தி ஜனநாயகத்தை வென்றெடுப்பதற்கு நாம் என்றென்றைக்கும் அவர் காட்டுகின்ற பாதையிலே பயணிப்போம். dalit அரசியல் தலைமை நாட்டுவோம். நாட்டை தலைகீழாய் புரட்ட தோழமை போற்றுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்பீம்.